அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. புதன் பகவானை பற்றியும் அவருடைய அருளை நாம் எப்படி பெறுவது அப்படிங்கிறத பற்றியும், அதனால் புதன்கிழமை செய்ய வேண்டிய 3 முக்கியமான விஷயங்கள் பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். புதன் பகவானை பற்றி தானே, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராதிங்க. புதன் பகவான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய தொழிலிலையும் வெற்றி பெறுவதற்கு மிகவும் முக்கியமானவர். சந்திரன் எப்படி மனோகாரகன் என்று அழைக்கப்படுகிறாரோ, புதன் புத்திகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். சந்திரனோட பையன்தான் புதன் பகவான். அதனால் புதன் பகவானோட அருள் நம்முடைய வாழ்க்கையில் அவசியம் அனைவருக்கும் வேண்டும். ஒருத்தவங்க கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கணும், ஞானம் பெற்று இருக்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையணும், வாழ்க்கையில் அவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னா புதன் பகவானோட அனுகிரகம் நிச்சயமாக வேணும். ஒருத்தவருக்கு நண்பர்கள் நிறைய இருக்கணும், அவர் தொட்ட காரியம் எல்லாம் லாபத்தை தரணும். தொழில் ரீதியாக சொல்கிறேன், நல்ல லாபம் வரணும். புத்தி கூர்மையாக சமயோஜிதமாக யோசித்து பேசணும். எந்த இடத்துல எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து செய்யக்கூடிய திறமையை நமக்கு அளிக்கக்கூடியவர் புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறாரு, நீச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னா அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். அவர்களால் ஒரு இடத்தெல்லாம் வில்லங்கம் இல்லாமல் வாங்கவே முடியாது அவங்களால. அதை மாதிரி கல்வி கேள்விகளில் ரொம்ப மந்தமாக இருப்பாங்க. ஒரு பேச்சு திறமை அப்படிங்கிறதே அவங்க கிட்ட இருக்காது. சாதுரியமாக பேசி எப்படி வந்து வாடிக்கையாளர்களை கவரணும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியாதுங்க. இவற்றை எல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிக்கக்கூடிய பசங்க தாங்க என்ன படித்தாங்களோ அதை வந்து போய் ஞாபகம் வச்சிருந்து எந்தவித குழப்பமும் இல்லாமல் மனத்தெளிவோடு போய் பரீட்சையில் எழுதணும். அதில் எழுதுவதன் மூலம் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னா புதன் பகவானோட அருள் அவசியம் வேண்டும். வித்யாகாரகன் புதன் பகவான். அதனால் படிக்கிற பசங்க நிச்சயமாக புதன் பகவானை புதன்கிழமையில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அல்லது அவர்களுடைய பெற்றோர் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கட்டாயம் அவங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அந்த மாதிரி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்புனா சிறிய நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த புதன் பகவானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் புதன் பகவானை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். அவரை வந்து செயல்படுத்த செய்யலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் அவருடைய பார்வை விழ செய்யலாம். சின்ன விஷயங்கள் தான். நீங்கள் ரொம்பெல்லாம் பெரிய பணம் செலவு பண்ணி தூரமாக இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் பெரிய யாகங்கள் பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. ஒவ்வொரு புதன்கிழமையும் நாம் சொல்லக்கூடிய இந்த சின்ன விஷயங்களை நாம் பின்பற்றுவதன் மூலம் நாம் வந்து அவருடைய அருளை பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நிறம் இருக்குது, ஒரு தானியம் இருக்குது, ஒரு உலோகம் இருக்குது, அவருக்கு அந்த கிரகத்துக்கு உரிய காய்கறிகள் இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து சரிவர பயன்படுத்தினா நிச்சயமாக புதன் பகவானோட அருளால் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஜெயிக்கலாம், நாம் செய்யக்கூடிய தொழிலிலும் ஜெயிக்கலாம். எந்தவித போட்டி பொறாமைகள் இல்லாமல் உங்களால் தனித்து உங்களுடைய ஃபீல்டில் உங்களால் தனித்து சாதிக்க முடியும். இப்போ என்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். யாருக்கு எது சௌகரியமோ அதை இன்றைக்கே செய்ய ஆரம்பிங்க. முதல் எளிய விஷயம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் ஹோரையில், அதாவது காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8லேருந்து 9 நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஒரு சின்ன அகல் அல்லது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அதை மாதிரி பிளாஸ்டிக்கும் பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி, மண் அல்லது பித்தளை அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். செம்பு கிண்ணம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா தட்டு அதை மாதிரி எடுத்துக்கலாம். திறந்த நிலையில் இதை வந்து ஒரு வெந்தயம் கொஞ்சம், அதுக்கப்புறம் கற்கண்டு, இந்த வெந்தயத்தையும் கற்கண்டையும் திறந்த நிலையில் உங்களுடைய வீட்டு ஹாலில் வந்து ஒரு ஷோகேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே வைக்கலாம், அல்லது டேபிள் ஏதாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் வச்சிடுங்க. வீடுகள்லேயும் செய்யலாம். தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ரிசப்ஷன் இருக்கும் இல்லையா, கல்லா பெட்டிலாம் வச்சுருப்பீங்கல்ல, நீங்கள் உட்காருவீங்க இல்லையா, அதுக்கு அருகிலேயே நீங்கள் இதை வச்சுக்கலாம். எப்பொழுதுமே திறந்த நிலையில் இருக்கட்டும். ஏன்னா வெந்தயம் என்பது ரொம்ப அந்த புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். பச்சை பயிறு தான் அப்படின்னாலும் இந்த வெந்தயமும் வந்து ரொம்ப உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. ஸோ இந்த வெந்தயத்தையும் கற்கண்டையும், டைமண்ட் கற்கண்டையும் நம்ம ஒன்றாக சேர்க்கும் பொழுது அதிசக்தி வாய்ந்த தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கும் ஒரு பொருளாக இது மாறுகிறது. அதனால் இதை ரெண்டுத்தையும் எப்பொழுதும் ஒன்றா தான் வைக்கணும். சில பேர் சமையல் அறையில் இதை திறந்த நிலையில் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு தெரியாது, இன்றைக்கி நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். தெரியாதவங்க இன்னையிலேருந்து இதை ஆரம்பிங்க. இல்லை நான் தொழில் வந்து வீட்டிலே தான் வந்து ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் தான் நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த பொருள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன அளவில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸை நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய சக்தி இந்த இரண்டு பொருளுக்கு உண்டு. அதனால் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அந்த புதன் ஹோரையில் இதை வைங்க. அடுத்த புதன்கிழமை காலையில் இதை ரெண்டுத்தையும் நீங்கள் பறவைகளுக்கு, பூச்சிகளுக்கெல்லாம் இதை கொடுத்துட வெளியில் வச்சிடலாம் உணவாக. திரும்ப புதுசாக கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சம் டைமண்ட் கற்கண்டியும் சேர்த்து அந்த இடங்களில் வச்சு பாருங்கள். நல்லதொரு முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். நீங்கள் கோவிலுக்கு போகணும், பிரசாதம் பண்ணணும்னா, தீபம் ஏற்றணும்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த புதன் ஹோரையில் புதன் பகவானை வேண்டிக்கிட்டு இப்படி செய்யுங்க.
இரண்டாவது முக்கியமான விஷயம்தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையும் கீரை உணவை சாப்பிடுவது அப்படிங்கிறது நமக்கு புதன் பகவானின் அருளை பெற்றுத்தரும். சில பேருக்கு இதை கேட்டால் சிரிப்பு வர மாதிரி இருக்கும், இல்லை முட்டாள்தனமாக கூட இருக்கும். ஆனால் வந்து இதெல்லாம் உண்மையான விஷயங்கள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் அப்படின்னு இருக்குது. அந்த நாளுக்கு உரிய பழங்களை தானியங்களை நம்ம சாப்பிடும்போது அந்த கிரகத்தோட அருளை நம்ம பெறலாம். தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தெரியும். அந்த வகையில் புதன் பகவானுக்கு உரியது கீரை வகைகள். ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால தான் வெண்டைக்காயை நிறையா சாப்பிட்டா கணக்கெலாம் நல்லா போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்டைக்காய், பச்சை நிற காய்கறிகள், வெண்டைக்காய் ஆகட்டும், பீர்க்கங்காய் ஆகட்டும், புடலங்காய் ஆகட்டும், அல்லது இந்த கீரை வகைகள், இதை வந்து நம்ம வாங்கி இப்போ முக்கியமான ஒரு மீட்டிங்க்கு போகிறீங்க, யாரையாவது பார்க்க போகிறீங்க, உங்கள் பேச்சு திறமையால் நீங்கள் வந்து அதில் வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் அன்றைய தினம் கீரையை ஏதாவது ஒரு வகையில் காலையில் கீரை தோசை அதை மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் போகும்போது நிச்சயமாக அந்த காரியம் உங்களுக்கு அனுகூலமாக மாறும். அதே மாதிரி தான் பசங்களுக்கும் இந்த மாதிரி போட்டித் தேர்வுகள், முக்கியமான தேர்வுகளில் போர்டு எக்ஸாமு, நீட்டு, ஜேஇ அதெல்லாம் எழுத போகிறாங்கன்னா அவர்களுக்கு கீரையை எந்த வகையிலாவது உட்கொள்ளணும். அவங்க ஏதாவது ஒரு வகையில் அதை சாப்பிட்டு இதை மாதிரி தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிட்டு அவங்க போனாங்கன்னா நிச்சயம் வெற்றி அவர்கள் பக்கம்தாங்க இருக்கும்.
மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பச்சை பயிறு தீபம். இதை ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் 2-3 பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். யார் வீட்டில எல்லாம் படிக்கிற பசங்க இருக்கிறாங்களோ அல்லது புதன் பகவான் ஜாதகத்தில் ரொம்ப நீச்சத்தில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தொடர்ந்து இத்தனை வாரம் தான் கணக்கு அப்படின்னு கிடையாதுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களால் எப்போ முடியுதோ புதன் ஹோரையில் ஒரு சின்ன தட்டில் இதை மாதிரி பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. அகல் தீபம் மட்டுமே போதுமானது. அது 1 மணி நேரம் எரியட்டும். அடுத்த நாள் இந்த பச்சை பயிரை நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும்பொழுதும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். இப்போ இந்த பதிவில் நம்ம 3 எளிய விஷயங்களை பார்த்துருக்குறோம். இந்த 3 எளிய விஷயங்களில் உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக நாள்பட நாள்பட நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.